காவிரியில் தண்ணீர் தரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கும் கர்நாடகா மாநிலத்திற்கு மணல் கடத்தியது யார்? காவிரியில் தண்ணீர் தரமாட்டேன் என்று கூறும் நிலையில் கருணாநிதி குடும்பம் கர்நாடகாவில் என்ன தொழில் செய்கிறது? மொத்தத்தில் காவிரி நதிநீரை கர்நாடகாவுக்கு தாரை வார்த்துவிட்டு அடகு வைத்துவிட்டு இந்த திராவிட தலைவர்கள் அங்கே தொழில் செய்கிறார்கள். இதை தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள அனைவருக்கும் தண்ணீர் தரமாட்டோம் கர்நாடகா முதல்வர் சித்தராமையா, நீதிமன்றம் செல்வோம் அமைச்சர் துரைமுருகன். அப்புறம் என்னத்துக்கு உங்க முதல்வர் கர்நாடகாவில் போய் காங்கிரஸ் ஆட்சி வரணும்னு பிரச்சாரம் பண்ணினார்? எதுக்காக போனார்? ஏன் அவர் மட்டுமா போனாரு? நம்ம திருமா அண்ணன் கூட தான் போனாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதை நீங்க திருமா அண்ணன்கிட்ட போய் கேளுங்க. நமக்கு கிடைக்க வேண்டிய நதி நீரை கொடுக்காம ஏமாற்றம் கர்நாடக அரசுக்கு இவர்கள் ஏன் துணைக்கு போனார்? இந்த பிரச்சனை எப்ப எப்ப வருதுன்னா, இங்க தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியும் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சியும் நடைபெறும் போதெல்லாம் இந்த பிரச்சனை வருது. மற்ற ஆட்சிகள்ல இந்த பிரச்சனை வரல. இதை வந்து எங்கேயோ திசை திருப்புறத்துக்கு இவங்க பண்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருணாநிதி குடும்பத்துல உள்ள கருணாநிதி மகள் செல்வி மற்றும் சன் பிக்சர்ஸ், சன் குடும்பம், அதாவது ஒரு கார்பரேட் கம்பெனி தான். இவங்கெல்லாம் வந்து கர்நாடகாவில் ஓஹோ ஆஹா இன்னும் பிஸ்னஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் மேகதாது அணை கட்டுறாங்க. மேகதாது அணைக்கு தமிழ்நாட்டிலிருந்து மணல் கடத்தியது யார்? இதே திராவிட கூட்டம் தான். அது அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், இவங்க தான் மணல் கடத்தி வித்தாங்க. தமிழ்நாட்டு மணலை கொண்டு போய் அங்க வித்தாங்க. விசாரணைக்கு தயாரா? இப்படி காவேரியை அடகு வச்சு இந்த திராவிட குடும்பம், திராவிட தலைவர்கள் தங்கள் வியாபாரத்தை பெருக்கிக் கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். நமக்கு தண்ணீர் இல்லை என்று சொல்வதற்கு அவர் யார்? கர்நாடகா பகுதியான உடுப்பி, மைசூர் போன்ற பகுதிகள் நாம் ஆண்டு வந்தோம். இந்த மாநிலம் பிரியும் போது அந்த பகுதியை தாரவாத்து விட்டோம். அதனால் அங்கிருந்து தண்ணீர் நம்மளால் பெற முடியவில்லை. ஆனால் ஒப்பந்தப்படி நமக்கு தண்ணீர் வழங்க வேண்டும். அதற்கான முயற்சி பல விதங்கள் உண்டு. இவங்க நீதிமன்றம் போறாங்க. நீதிமன்றம் போறதை பத்தி எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. எங்க தட்டினா எங்க தண்ணீர் வருங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா எங்கள்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் ஆதரவு இல்லாம எதுவும் பண்ண முடியாது.
என்று கூறிக்கொள்கிறேன். மக்களே திருந்துங்கள். நன்றி, வணக்கம்.